அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இரு பத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்றபடி இறைவனுடைய பெருங்கருணையினாலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலே 446வது நாமம் இஜ்யஹா. ஓம் இஜ்யாய நமஹ. அதாவது இறைவன் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான பொருள்களை வேண்டி தேவர்களை ஆராதித்து யாகம் செய்கிறார்களே, அந்த தேவர்களுடைய வடிவிலேயே இவர் பூஜிக்கப்படுகிறார். அக்னயே ஸ்வாஹா, அக்னயே இதன்னமா, வாயவே ஸ்வாஹா, வாயவே இதன்னமமா என்றெல்லாம் அந்த அக்னியிலே ஆகுதி விடுகிற பொழுது எந்த தேவர்களுக்காக இந்த யாகங்கள் நடக்கின்றனவோ அந்த உபாசிக்கப்படுகின்ற தேவர்களாக இறைவனே இருக்கிறார். அது மாத்திரல்ல, யாகங்களினால ஆராதிக்கப்படுகிறவர் இவர்தான். எனவே யக்ஞேஸ்வரனாகிய இவர் எந்த ஒரு யாகமாக இருந்தாலும் அந்த யாகத்தினாலே ஆராதிக்கப்படுவதனாலே அந்த யாகத்தினுடைய குறிப்பிலே இருக்கக்கூடிய தேவர்களாக இறைவன் தான் இருக்கிறார் என்பதை இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அக்னி என்று தனி, வாயு என்று தனி என்று எண்ணாமல் அத்தனையுமே இறைவன்தான். அகம் ஹி சர்வ யஜ்ஞானாம் போக்தா ச பிரபுரேவ ச என்று கீதையில் அழகாக சொல்லுகிறான் இறைவன். அப்படி அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதே, யாகத்திலே இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம், அதிலே கிடைக்கக்கூடிய பொருள்கள், இவை எல்லாமே இறைவனாகத்தான் இருக்கிறான். ஆகவே நாம் எந்த பொருளை நாம் அக்னியிட்டாலும் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று தான் இடுகிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் கிருஷ்ணன் கொடுக்கிறான் என்பதனாலே, யஜ்ஞ பலதாதா அவன் இருக்கிறான் என்பதனாலே இந்த இரண்டு விஷயங்களும் இந்த இஜ்யஹா என்கிற நாமத்தினாலேயே தெரிந்து கொள்ளலாம். ஏ யஜந்தி மகைஹி புண்ணியைஹி தேவதாதீன் பித்ருணபி ஆத்மனமாத்மனா நித்யம் விஷ்ணுமேவ யஜந்தி தே. தேவர்கள் சில சமயங்களிலே நம்முடைய முன்னோர்களுக்காக கூட சில யாகங்கள் நடத்துவார்கள். இந்த முன்னோர்கள் வடிவிலே கூட இப்ப வருகிறார். விநாயக புராணத்தை படித்தோமானால் ஒரு மன்னனுக்கு தன்னுடைய முன்னோர்களை பற்றிய ஒரு செய்தி தெரியாமல் இருந்தது. அந்த நேரத்திலே விநாயகரை பூஜித்து ஒரு யாகத்தை நடத்துகிறார். அப்படி விநாயகரை பூஜித்து அந்த யாகத்தை நடத்துகிற பொழுது இவருடைய முன்னோர்களும் அங்கே வந்து அதே நேரத்திலே அந்த இறந்து போன அந்த முன்னோர்கள் செய்ய தவறிய சில விஷயங்களை கூட இவருக்கு நினைவுபடுத்தி அதை நீ செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் வந்து இவ்வாறு கூறி மறைந்த பிறகு அங்கே விநாயகருடைய காட்சி கிடைக்கிறது. அதே போல இங்கே கண்ணன் வெகு தெளிவாக சொல்கிறார். ஹவிர்பாகத்தினுடைய அந்த ஹவிர்பாகத்தை பெறுகிற பொழுது தேவர்களுடைய வடிவத்திலே வருவது இறைவன்தான், வேள்விக்கான அந்த பலனை தருபவரும் இறைவன்தான். இது எப்படி சாத்தியமாக என்று கேட்டால், பகவானுடைய தத்துவத்திலே அந்தர்யாமி தத்துவம் என்று ஒன்று உண்டு. பகவானுடைய நிலைகளை பார்த்தோமானால் பரம் என்று வடிவமே இல்லாமல் நிர்குணமாக இருக்கிறான். அடுத்தபடி பார்த்தனால் விஷ்ணு வியூகம் என்று அழகாக பார்க்கடலே, அதாவது சத்துவகுணம் நிரம்பிய அந்த உள்ளத்திலே குண்டலினி சக்தி எழுப்பப்படுவதனால அந்த ஆனந்த ஒரு உச்சியிலே இறைவன் அழகாக படுத்திருக்கிறான் யோக நித்ரா என்று. அப்படி பார்க்கடலே பள்ளி கொண்ட பெருமானாக வியூகம் என்று பார்க்கிறோம். அடுத்தபடி பார்த்தோமானால் பலவிதமான அவதாரங்களை எல்லாம் இறைவன் எடுத்திருக்கிறான். ராமன், கிருஷ்ணன் போன்ற அவதாரங்கள், தசாவதாரங்கள் சொல்லுகிறோமே, இதையெல்லாம் உயிர்கள் மேல் வைத்த எல்லையில்லாத கருணையினாலே எடுத்து வந்திருக்கிறான். அடுத்தபடியாக பார்த்தோம்னால் எல்லா ஆலயங்களிலும் அவன் தான் இருக்கிறான். அர்ச்சா ரூபம் என்று சொல்வார்கள். இறைவன் சிலை வடிவத்திலே எல்லா ஆலயங்களும் அவன் தான் இருக்கிறான். இது அவன் திருவுரு, இவன் அவன் எனவே என்று மணிவாசகர் சொல்வது போல ஒவ்வொரு ஆலயத்திலும் நாம் காணுகின்ற அந்த வடிவம் சாட்சாத் இறைவன் தான். நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கூட நான் வைத்தியநாத சுவாமி வடிவத்தை பார்த்தேன் என்றோ அங்கே கண்ணனுடைய வடிவத்தை பார்த்தேன் என்றோ சொல்வதில்லை. நான் குருவாயூர் சென்றேன், கிருஷ்ணனை பார்த்து விட்டு வந்தேன் தான் சொல்லுவோம். ஏன்னா அங்கே பார்க்கிற பொழுது அது கும்பாபிஷேகம் முடிந்து அழகாக யாகசாலையில் நடந்த பூஜைகள்லாம் முடிந்து வெகு சிறப்பாக அங்கே இருந்த கும்பத்திலே இருந்த நீரானது பிம்பத்துக்கு வந்து ஏறிவிட்டது என்று பார்க்கிற பொழுது அங்கே இறைவன் முழு சாநித்தியத்தை பெற்று சைத்தன்யமாக முழு சக்தி உடையவனாக விளங்கி கொண்டிருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்திருப்பதனாலே நாம் அந்த ஆலயத்துக்கு போகும் பொழுது ஏதோ ஆலயத்திலே ஒரு இறைவனுடைய வடிவத்தை பார்ப்போம் என்பதை விட இறைவனே பார்த்தோம் என்றுதான் நாம் மனதிலே ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறோம். அதுதான் உண்மை. எனவே இந்த இடத்துல தேவர்களுடைய வடிவத்திலே இறைவன் வருகிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வந்தது இறைவன் தான். அப்பயே கூட சொல்லுவோம், நான் தெய்வம் மனுஷ ரூபேனே என்று கூட சொல்வது உண்டு. நாம் எதிர்பாராத பொழுது எதிர்பாராத வகையிலே நமக்கு ஒரு பெரிய உதவி யாராவது செய்தார்களானால் நாம் என்ன சொல்கிறோம்? ஐயா தெய்வம்தான் ஐயா உங்கள் வடிவத்திலே வந்து எனக்கு செய்தது. உண்மையிலே தெய்வம்தான். திருவிடமருதூரிலே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்தது. மருதானூர் சத்குரு சுவாமிகள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த ஸ்ரீதர ஐயாவாள், போதேந்திராள் இவர்களை பற்றியெல்லாம் மிக அழகாக எல்லோரிடத்திலும் கூறியிருக்கிறார். அதிலே ஸ்ரீதர ஐயாவாள் என்பவர் சாக்ஷாத் சிவாம்சமாக இருந்தவர், சிவனுடைய பக்தராக இருந்தவர். அவர் திருவிடமருதூர் மகாலிங்கேஸ்வரிடத்திலே எல்லையில்லாத பக்தி. நாம் பிரதோஷம்னு சொல்வோமே, ஒவ்வொரு நாளும் மாலை 4:30 முதல் 6 வரை பிரதோஷ காலம். எனவே இந்த காலத்திலே இறைவனை வழிபடுவது என்பது மிக முக்கியமானது ஒன்று. அதிலும் சிவபெருமானை வழிபடுவது என்பது மிக சிறப்பானது ஒன்று. எனவே இந்த பிரதோஷ நேரத்திலே அவர் திருவிடமருதூருக்கு சென்று மகாலிங்க சுவாமியை வழிபடுவது வழக்கம். ஒரு முறை அவராலே அங்கே போக முடியவில்லை. ஆற்றிலே வெள்ளம் வந்தது, மழை வந்தது, அல்லது உடல் நலம் இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினாலே இவருக்கு அந்த பிரதோஷத்தன்றைக்கு ஆலயத்துக்கு போக முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. எனவே வீட்டிலே இருந்து கொண்டு சிவசிவா சிவசிவான்னு சொல்லி, இறைவனே இப்படி ஆகிவிட்டதே, உன்னை சன்னதிலே வந்து உன்னை வணங்க வேண்டும் நினைத்தேனே, இப்படி போய்விட்டதே என்று அவர் வருந்தி கொண்டிருந்தார். அடுத்த நாள் காலையிலே பார்த்தோமானால் அந்த மகாலிங்க சுவாமி ஆலயத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற ஒரு சிவாச்சாரியார் பிரசாதத்தோடு இவர் வீட்டுக்கு வருகிறார். வந்த உடனே இந்த பிரசாதத்தை அவர் கொடுக்கிறார். ஆஹா, இறைவன் பிரசாதத்தை அனுப்பி வைத்திருக்கிறானே என்று சந்தோஷத்தோடு அந்த பிரசாதத்தை இட்டுக்கொண்டு அந்த சிவாச்சாரியாருக்கு நன்றி சொல்கிறார். அடுத்த நாள் இவர் ஆலயத்துக்கு போகிற பொழுது அந்த சிவாச்சாரியை பார்த்து, ஐயா ரொம்ப நன்றி, நீங்களே கொண்டு வந்த பிரசாதத்தை வீட்டிலே கொடுத்தீர்களே, எவ்வளோ சிரமம் உங்களுக்கு என்று சொன்னார். சிவாச்சாரியர் சொன்னார், நான் எங்கேயா வந்தேன், இந்த ஆற்றினுடைய வெள்ளத்திலே நான் எப்படி வர முடியும், நான் வரவே இல்லையே என்றார். அப்பொழுது புரிந்தது வந்தது யார் என்று. எனவே இறைவனே அப்படி வந்து அழகாக பிரசாதத்தை கொடுத்து விட்டு போயிருக்கான்னு உணர்ந்தார். எனவே அங்கே சிவாச்சாரியார் வடிவத்திலே எந்த சிவாச்சாரியார் இவர் தினமும் போற்றிக் கொண்டிருந்தாரோ, எவர் மூலமாக பிரசாதத்தை பெற்றுக் கொண்டிருந்தாரோ, அவர் வடிவிலே சாட்சாத் ஈஸ்வரனே வந்தார். இப்படி பல செய்திகள் பார்க்க பக்தவஜியத்தை பார்த்தோமானால் ஒரு நாவிதர் மன்னனுக்கு தினமும் அவர் முகசவரம் செய்வது உண்டு. ஆனால் அந்த நாவிதருக்கு இறைவனிடத்தே மிகுந்த பக்தி, அதுவும் இறைவனை பாடுவதிலே அவருக்கு மிகவும் ஆர்வம். அதனால் எப்பொழுதும் இறைவனை பாடிக்கொண்டே இருப்பார். சத்சங்கம் என்று பாகவத கோஷ்டி வந்துவிட்டால் இவருக்கு மகிழ்ச்சி எல்லை மீறிவிடும். அவரோடு கலந்து கொண்டு இவரும் ஆட மறுத்து விடுவார். அப்படி இருக்கிற பொழுது ஒரு முறை இவர் காலையிலே வேலைக்கு கிளம்புகிற பொழுது வாசலிலே பஜனை கோஷ்டி வந்தது. இவர் திடீரென்று என்ன போட்டார், பெட்டியை வீட்டிலே வைத்து விட்டு அழகாக பஜனை கோஷ்டியில் சேர்ந்து விட்டார். அவரோடு போய்விட்டார். இவர் அழகாக அவர் அபங்கம் பாடிக்கொண்டே போகிறார். அப்படி போயிட்டு எல்லோரோடும் போயிட்டு வருகிற பொழுது இடையிலே அரண்மனையிலே ஒரு அற்புத நிகழ்ச்சி நடந்தது. இவருக்கு பதிலாக அந்த பாண்டுரங்கனை அங்கே சென்று அந்த மன்னனுக்கு முகசவரம் செய்திருக்கிறார். அந்த மன்னருக்கு அற்புதமான பாண்டுரங்கனுடைய காட்சி கிடைத்தது. இப்படி இந்த நாவிதனுடைய வடிவிலே சேனானா என்று, இந்த சேனா என்று இவருடைய வடிவிலேயே இறைவன் சென்றிருக்கிறான். அது மாத்திரமல்ல, அந்த மன்னர் கொடுத்த அந்த காணிக்கையை இவருடைய பெட்டியிலேயே இறைவன் போட்டு விட்டான் என்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த நாவிதனுடைய வடிவிலே அவன் சென்றான். அதனால் அவர் சொல்வார், சாதுக்களை பார்த்து சேனநாயகன் பாடுவார், ஐயா நீங்களெல்லாம் எவ்வளவு உதார குணம் படைத்தவர்கள், உதார துமிம் சந்த மாய பாப கிருபாவந்த, எவ்வளவு உதார குணம் படைத்தவர்கள், நீங்களெல்லாம் எனக்கு இவ்வளவு பெரிய உபகாரம் செய்திருக்கிறீர்கள், இறைவன் எனக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறான், எனக்காக இறைவன் இறங்கி வந்திருக்கான்னு சொன்னால் அது இறைவனுடைய கருணை என்பதை காட்டிலும் பக்தர்களாகிய நீங்கள், பாகவதர்களாகிய நீங்கள் எனக்கு கொடுத்திருக்கிற பெரிய அனுகிரகம் என்று அழகாக பாடுவார். அப்படி பார்க்கிற பொழுது யஜ்ஞங்களை நாம் தேவர்களுக்காக பண்ணுகிறோமே, அந்த தேவர்கள் வடிவத்திலே வந்து யாகத்திற்குரிய பலனை பெற்றுச் செல்வதும் இறைவன்தான் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். யஷ்டவ்யோபி அயமேவ இதி இஜ்ஜஹ என்று சங்கர பாதுவால் சொல்லுவார். அயமேவ இதி இஜ்ஜஹ. ஆக நாம் ஒரு தேவதைக்காக பூஜை பண்ணுகிறோம், ஒரு சுதர்சன யாகம் பண்ணுகிறோம், ஜெய ஜெய சுதர்சனா ஜெய ஜெய சுதர்சனா என்று அழகாக மகாவிஷ்ணு வலதுகையிலே வைத்திருக்கிற சக்கரத்திற்காக ஒரு யாகம் பண்ணுகிறோம். சுதர்சன யஜ்ஞம் பண்ணினால் அங்கே நம்முடைய துன்பங்களெல்லாம் போகும், வியாதிகள்லாம் நீங்கும், நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதன்படி நாம் இந்த யாகத்தை செய்கிறோம். ஆனால் இறைவன் தான் சுதர்சனன் என்கிற அந்த சக்கர வடிவத்திலே வந்து ஹவிசை பெற்றுக்கொள்கிறான், நாம் அளிக்கின்ற காணிக்கை பெற்றுக்கொள்கிறான் என்பதை நாம் பார்க்கலாம். ஏனென்றால் அங்கே சுதர்சனம் என்று சொன்னால் என்ன பொருள் என்று பார்ப்போம். சுதர்சனம் என்றால் மேலான தரிசனம், மேலான ஒரு காட்சி. இறைவன் நமக்கு ஒரு மேலான காட்சி அந்த யாகத்தின் முடிவிலே தருகிறான். அது மாத்திரமல்ல, ஸ்வதர்சனம், அதாவது ஒருவன் தன்னைத்தானே உணர்ந்து தனக்குள்ளே இருக்கிற அந்த இறைவனை பார்த்தல். சாதாரணமாக நாம் எல்லாம் இறைவனை வெளியிலே தான் பார்ப்போம், நமக்கு உள்ளுக்குள்ளே இறைவனை பார்க்க வேண்டும். பிரகலாதாழ்வார் ஹிரண்ய கசிபுடத்தில் சொல்லுகிற பொழுது, இதோ இருக்கின்ற இந்த தூணிலே இருக்கிறான் சுவாமி. அணுவுக்கு அணுவாக இருக்கிறான், விபுக்கு விபுவாக இருக்கிறான். அணுவை பல நூறு கோடி துகள்களாக பிரித்தாலும் கூட அதற்குள்ளேயும் இருக்கிறான். எல்லாம் சொல்லிக்கொண்டே வருகிற பிரகலாத ஆழ்வார் உன்னிலும் இருக்கிறான் என்னிலும் இருக்கிறான் ஹரி என்று முடிக்கிறார். அப்ப இறைவன் இல்லாத இடமே கிடையாது. கட்டு கட்டு மனுவே சாயி ரமுத்தா கட்டுக்க வச்சன மத்த போலி என்பார் கபீர்தாசர். நாம் யாரையுமே தாழ்த்தியோ அல்லது மனம் வருந்தும்படியோ பேசக்கூடாது. ஏனென்றால் எல்லாருடைய உள்ளத்திலும் இறைவன் தான் இருக்கிறான். அதாவது உயிருள்ள மனிதனிடத்திலே, விலங்குகளிடத்திலே, பறவைகளிடத்திலே என்று மாத்திரமில்லை, உயிரற்ற ஜடங்களுக்குள்ளே கூட அவன்தான் இருக்கிறான். தாயுமானவர் வீட்டினுடைய தோட்டத்திலே அழகாக பூவை பறிக்கப் போகிறார். இறைவனுக்காகத்தான் இந்த பூவை பறிக்கப் போகிறார். அப்படி இந்த பூவை பறிக்கச் செல்கிற பொழுது அங்கே இறைவனுடைய காட்சி தெரிகிறது மலரிலே. இப்போ என்ன நினைக்கிறார்? இறைவா, இந்த மலரிலே நீ இருக்கிறாயே, பார்க்கின்ற மலரோடு நீ இருத்தி, இப்படி மலரிலே நீ இருக்கிறாயே, உன்னை நான் எப்படி பறிப்பது என்று நினைத்து கொண்டே வணக்கம் செலுத்துகிறார். இப்போ மலரிலே இருக்கிற இறைவனுக்கு வணக்கம் செலுத்துகிற பொழுது என்ன யோசிக்கிறார்? எனக்குள்ளே இறைவன் இருக்கிறானே, இப்போ எனக்குள்ளே இருக்கிற இறைவனுக்கு இது எப்படி வணக்கமாகும்? அதனாலே இது அரை கும்பிடுதான் என்று முடிக்கிறார். அதாவது நாம் பார்க்குமிடமெங்கும் நீக்கவர இருக்கின்ற பரிபூர்ணானந்த வஸ்துவாக இருக்கிற அந்த பிரம்மத்தை நாம் உணர வேண்டும். இந்த பிரம்மம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. சர்வம் பிரம்மமயம் ரே ரே, சர்வம் பிரம்மமயம் ரே ரே, சர்வம் பிரம்மமயம் சர்வத்ர சதா ஹம்சத்யானம் கர்த்தவ்யம் போ முக்தி நிதானம் சர்வம் பிரம்மபயம் கிம் வச்சனீயம் கிமவச்சனீயம். இப்படி அனுபவிப்பது அனுபவிப்பதற்கு காரணமாக இருப்பது, பேசுவது பேசுவதற்கு பொருளாக இருப்பது, எப்படி பார்த்தாலும் எல்லா சர்வம் பிரம்மமயம், எல்லாம் பிரம்மயம் என்று சதாசிவ பிரம்மேந்திரால் அழகாக எடுத்துச் சொல்வது போல இங்கே அழகாக ஈஜ்யஹா என்கிற நாமத்தினாலே எல்லாமாக இறைவன் தான் இருக்கிறான் என்ற கருத்தை அழகாக நாம் புரிந்து கொள்கிறோம்.